Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி pencil shading basics பார்க்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரியே வரைஞ்சி பாருங்கள். எந்த மாதிரி பொசிஷனில் வச்சு வரைஞ்சா ஈஸியாக இருக்குன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வரையறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இதோட பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நீங்களும் இந்த பேசிக்ஸ் பென்சில் ஷேடிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.